KARPI ஸ்டுடியோவின் இனியதொரு வணக்கம். குறிப்பிட்ட காலமாக நம்ம சேனலில் தொடர்ந்து எந்த வீடியோவும் பதிவிடலை. என்ன காரணம்னா தனிப்பட்ட சில வேலைகள் இருந்ததால் நம்ம தொடர்ந்து பதிவிட முடியல. இனிவரும் காலங்களில் தொடர்ந்து பதிவிடுவோம் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, எக்ஸ்பீரான சில டைரக்டர்கள் இருக்காங்க. இந்த சமூக மீது அக்கறை இல்லை, சமூக நீதி மாதிரி அக்கறை இல்லை, யார் மீதையும் அக்கறை கிடையாது. முழுக்க முழுக்க சொந்த சாதி பெருமை இல்லைன்னா இந்த RSS இந்த BJP கூட்டம் தான் பேசுவேன். அதுமாரி திடீர்னு முளைச்சி கபகபன்னு வருவாங்க, பேசிட்டு அதுக்கப்புறம் ஆளுலாம் தெரியாமல் அடையாளம் இல்லாமல் போயிடுவாங்க. அதுமாரி கடந்த காலமாக வந்துட்டு போன வரிசையில் இப்போ எக்ஸ்பீரான ஒரு இயக்குனர் தருண் கோபி அவர்கள் சமீபத்தில் நிறைய மீட்டிங்கில் தேவையில்லாத சில வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறார். அதில் குறிப்பிடத்தக்க நம்மளுடைய சமூக நீதி இயக்குநர்கள்னு சொல்லலாம். Pa ranjith, Maari selvaraj, Vetrimaaran போன்ற இயக்குநர்களை சில எப்படி சொல்கிறது, ஒரு வஞ்சகத்தன்மையில், அதாவது ஒரு நம்மளால் அந்த சினிமா ஃபீல்டில் இயக்குனர் அந்த துறையில் நம்மளால் சாதிக்க முடியலையே, இவங்கெல்லாம் திடீர்னு வராங்க, இன்றைக்கி பல படங்கள் எடுத்துட்டாங்க, பெரிய சக்ஸஸ் ஆகிட்டாங்க, இதெல்லாம் எப்படி சாத்தியம்? நம்மளாம் சாதி பெருமையும் சுய பெருமையும் பேசி நம்ம படம் எடுத்தால் யாரும் நம்மளை மதிக்கலை, அவங்கள பற்றி அவங்களே சொன்னாலுங்க இன்றைக்கி எல்லா மக்களும் அதை ஆதரிக்கிறாங்க, வரவேற்கிறாங்களே அப்படின்ற ஒரு தாழ்ப்புணர்ச்சியில் மன உளைச்சலில் அவர் தேவையில்லாத சில வார்த்தைகளை பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நிகழ்வுலையும் பேசியிருக்காரு. அதை பற்றி பேசவும் அவருக்கு KARPI STUDIO என்ன சொல்லுது, ஏன்னா இது போன்ற ஒரு காலத்தில் அடிப்படையில் சில தற்கொலைகள் வந்து வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது கடமைப்பட்டிருக்கோம். சமூக நீதி மீது அக்கறையும் நம்மளுடைய தமிழ்நாட்டு மீது உள்ள அக்கறை உள்ள அனைவரும் தொடர்ந்து இது போன்ற நபர்களுக்கு அறிவுரை சொல்லி கொண்டு தான் அதாவது அறிவுரை சொல்லி கொண்டு தான் இருக்கிற மீது எந்த மாற்றுகிறது. அது இப்போ அதன் அடிப்படையில் KARPI STUDIO அவருக்கு என்ன சொல்ல வருது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நடிகர் இயக்குனர் தருண் கோபி அவர்கள் ஒரு காலத்தில், அதாவது அப்பயே சொன்னார், பெரியார்வாதி இயக்குனரும் நடிகருமான மணிவண்ணன் அவர்கள் பரமா படி பரமானு கடை. அவர் உண்மைதான், நீ அதை படிச்சிருந்தா இன்னைக்கு இப்படி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு நீ ஃபீல்ட் அவுட்டு, உனக்கு எவனும் வாய்ப்பு கொடுக்கல, நீ படம் எடுத்து தோல்வி அடைஞ்சிட்ட, ரெண்டு படம் எடுத்திருக்க, ஒன்று திமிரு விஷாலை வச்சு சிலம்ப வச்சு சிலம்பரசனை வச்சு ஒரு படம் காளை என்ற படத்தை எடுத்திருக்கீங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ளாப் ஆனிச்சு. திமிரு ஓடியது ஓரளவுக்கு சொல்லலாம். ஆனால் காளை சுத்தமாக லாஸான படம். அதுக்கப்புறம் உனக்கு யாருமே வந்து படம் இயக்குவதற்கான வாய்ப்பு கொடுக்கல, அதோட விட்டுட்டு ஓடிட்டீங்க. இன்றைக்கி அதாவது ஒரு திருவிழா மேடைக்கோ ஒரு பொது மேடையை கூப்பிட்றாங்கனாக்கா அந்த மேடைக்கு அந்த மேடையில் எது கூப்பிட்டாங்களோ அதுக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். அதை பற்றி தான் பேசணும். அந்த இடத்த போயிட்டு உன் மனசுக்குள்ளே இருக்கிற வன்மத்தையும் சாதி புத்தியும் இந்த இந்த ஆர்எஸ்எஸும் இந்த பிஜேபி கூட்டங்களும் பேசுகிற மாதிரி பிரிவினவாதத்தையும் மட்டுமே முன்னிறுத்தி அதில் நீ பேசி வாடா வந்துட்டேன்னு சொல்கிறா, வாடா பாடா, என்ன என்ன பேச்சு அது? ஒரு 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 பொது வாழ்க்கையில் ஒரு பொது நீரோட்டத்தில் இயங்கக்கூடிய ஒரு இயக்குனராக நீ இருந்தான்னு நினைச்சி உன் மனசில் நினப்பு இருந்தா அந்த வார்த்தையில் பேசியா? Pa ranjith, Maari selvaraj, Vetrimaaran, நான் வந்துட்டா, நான் எடுக்கட்டா, நான் எடுக்கட்டா, நீ எடுத்ததெல்லாம் உங்கள் சாதியை பற்றி எடுத்தீங்க. அவங்க சாதியை பற்றி எடுக்கல, சமூகத்தில் இருக்கிற நிலைமை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியல் என்ன, ஒடுக்கப்பட்ட யாரால் ஒடுக்கப்பட்டாங்க, யாரால் ஒடுக்கப்பட்டாங்களோ அவங்கள பற்றி தான் சொல்கிறாங்க. இல்லை அவங்க எந்த சாதியாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா? இதற்கு முன்னே தமிழ் படங்களில் பல சாதிகளை டேரெக்டாக கவுண்டர்னா தேவர் மாதிரி சொல்லுவாங்க. இது மாதிரி அவங்கவுங்க சாதி பேசுகிறாங்க, அது பேசிட்டு போட்டு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அது அவங்களுடைய கருத்து, அவங்களுடைய கற்பனையை எடுத்து படமாக சொன்னாங்க. ஆனால் Maari selvaraj, Pa ranjith, Vetrimaaran இவர்கள் வந்து சமூகத்தில் இருக்கிற அடக்குமுறை முறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் மக்களுக்கு எடுத்து வரட்டாங்க இல்லையா? அதனால் இப்படியெல்லாம் மக்களை ஒடுக்கப்பட்டிருக்காங்க ஒரு கூட்டம் அப்படின்னு மக்கள் உள்வாங்கிட்டாங்க. நீங்களாம் படம் எடுத்து ஓடலை, அவங்களுக்கு எடுத்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னா என்ன காரணம்? அவங்களுடைய வாழ்வியலை மக்களுக்கு எடுத்து சொல்கிறாங்க. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை எங்களை ஒடுக்கப்பட்டு எங்களை போன்ற நிறைய ஒடுக்கப்பட்ட இனங்களை இன்றைக்கி வெளியே வராமல் ஒரு காலகட்டத்தில் அமைக்க வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் வெடித்து வெளியே வந்திருக்கோம், எங்களுடைய கருத்தை சொல்வதற்கு ஒரு உரிமை கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து வழி கொடுத்துருக்காரு, அதன் அடிப்படையில் எங்கள் உரிமையை நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு ஓப்பன் வந்து சொல்கிறாங்க. நீ நான் வந்து சொல்கிறேன்னா என்ன சொல்ல போகிற? நான் ஆண்ட பரம்பரை, ஆண்ட சாதி, இதை பற்றி என்ன வேறு என்ன சொல்ல போகிற நீ? இது காலங்காலமாக உன்னை மாரி பல பேர் எடுத்துட்டாங்க. இனி நீ சொல்ல போகிறதும் கிடையாது, சொல்லி கேட்க போகிறதும் கிடையாது. இதுதான் ஓகே. ஒரு கோயில் மேடையில் நீ இந்த பேசிட்ட, சரி ஓகே. இன்னொரு மேடையில் கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க, அந்த இடத்துல எப்படி பேசணும்? அப்பயும் உன்னுடைய அந்த பொது புத்தி, சாதி புத்தி அப்படிதான் பேசுகிற. என்ன பேசுகிற? இனிமேலும் நம்ம ஜாதியில் இருக்கிறவங்க தான்டா உயர் படிப்பில் உயர் பதவிகளில் போகணும், எங்கே போனால் நாம தான் இருக்கணும் அப்படின்னா, நீ எங்கே போனாலும் நாம தான்னா அப்போ இன்னொருத்தர் கீழே சொல்கிறேன்னு அர்த்தம். இதுவே உன் சாதி புத்தி இதை காட்டுதா இல்லையா? ஆக உன்னோட சாதி புத்தியில் நீ எதெல்லாம் பேசுகிற பாரு. இதுமாரி பேசி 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 காலத்தில் இப்போ இடையில நிறைய பேர் வந்தாங்க. ஆர்கே சுரேஷ், இப்போ ஒரு நடிகர் ரஞ்சித், இதுமாரி வந்து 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 போயிட்டே இருக்க. அந்த பாதையில் நீயே கடந்து போயின்னே இருப்பீங்க. இயக்குனர், அதாவது ஃபீல்ட் அவுட்டான இயக்குனர், நீங்களாம் இதுக்கப்புறம் படம் எடுத்து சாதிச்சு சந்தோஷம். நீங்கள் வெற்றி பெற்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் மக்களுக்கான படமாக எடுக்கணும். இதுமாரி சாதி புத்தியில் வன்மத்தில் பேசி நீங்கள் எதுவுமே சாதிக்க போக போகிறதில்ல, சாதிச்சதும் கிடையாது. அதனால் எவன் வலிமையான அதை எளியவனுக்கு எவன் உதவுறானோ அவன் தான் சமூகத்துக்கு பேர் எடுப்பான். நீங்கள் செஞ்சீங்கன்னா எடுப்பீங்க, புரியுதா? பல இயக்குநர்கள் சாதி பெருமை வச்சு படம் எடுத்தாங்க. இன்றைக்கி அவங்க வருத்தம் தெரிவிச்சிருக்காங்கன்னா அதுதான் தமிழ்நாட்டோட சமூக நீதி, சமூக மாற்றம். இதுதான் இந்தியாவில் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற ஒரு மாநிலம். அப்படி இருக்கிற ஒரு மாநிலத்தில் இன்னமும் அந்த பழைய புத்தியே நீங்கள் மக்கள் செலுத்தணும்னு முயற்சி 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 பண்ணிக்கினே வரீங்க. உங்களை போல் வந்துக்கினே இருக்கீங்க. நீங்கள்லாம் தெளிஞ்சால் தமிழகம் மிகப்பெரிய சமூக நீதி மாற்றம் அடையும். இனிமேலும் எந்த மேடையில் பேசினாலும் இது போன்ற வார்த்தைகளை பேசாமல் ஒரு பொறுப்புள்ள நீங்கள், ஏன்னா ஒரு டைரக்டர் நீங்கள் சொல்கிற கருத்து மக்களுக்கு போய் சேர வேண்டியது. சரி, இனிமேல் நீங்கள் படம் எடுத்து வெற்றி பெறுறது தான் வாழ்த்துக்கள் தான். ஆனால் மக்களுக்கான படமாக எடுங்க. இந்த பிரிவினைவாதம், சாதியவாதம் இதெல்லாம் சொல்லி கிளப்பி விட்டு மக்களுக்கான பிரச்சனையை உருவாக்காதீங்க. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் படித்த சமூகத்தில் இன்றைக்கி சாதியால் சீரழிஞ்சது தான் அதிகம். அதனால் நம்ம சாதியை கடந்து நமக்கு படிக்கணும், நம்மளுக்கு வேலை தேடணும், குடும்பத்தை பார்க்கணும், நிறையா விஷயம் கனவுகளோடு இருக்காங்க. அவங்க கனவுல மண்ணள்ளி போட்டு சாதி பிரச்சனை கோத்து விட்டு அவங்கள கேஸ் வாங்கி நீங்கள் சொகுசாக இருக்கிறதுக்கு உங்கள் ஒரு இளைஞனில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷமாக இன்றைக்கி இளைஞர் மத்தியில் மனதில் பதிய வைத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த கருத்தில் கொண்டு இனிமேலும் ஒரு சமூக பொறுப்புள்ள நீங்கள் ஒரு இயக்குநராக கருதினால் இது போன்ற மேடைகளில் உங்களுடைய வன்மத்தை கக்காமல் சமூகத்துக்காக சமமான சமநிலையை சமூகத்தில் மேம்படுத்துகிற நீங்கள் ஒரு வழி செய்வதன் அடிப்படையில் ஒரு இயக்கமோ இல்லை பேச்சையோ செய்யுங்க என்பது தான் KARPI STUDIO வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்பது. மீண்டும் உங்களுக்கு ஒரு அறிவுரையாக என்று ஏற்றுக்கொள்ளாதீங்க. கருத்து.